அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புவனேஸ்வரி. ஒரு தம்பி, ஒரு சின்ன பையன் தான், ஒரு 18-19 வயசு இருக்கிற ஒரு பையன் கேள்வி கேட்குது, அம்பேத்கருக்கு எதுக்கு டாக்டர்னு முன்னாடி போட்டுக்கிறாங்க என்று சொல்லி கேள்வி கேட்குது. அந்த தம்பி என்ன பேசுறான் அப்படின்னு நீங்களே பாருங்களேன், காட்டுறேன்.
இருக்காங்க, அதனால அவங்க டிஆர்னு போட்டுக்கிறாங்க. அம்பேத்கர் வக்கீலுக்கு தானே படித்தார், அப்போ வக்கீல்னு தானே பிஏபிஎல் தானே சொல்லணும். அது ஏன் டாக்டர் அம்பேத்கர் டாக்டர் அம்பேத்கர்? இவர் படித்து, இவர் 10-12 வருஷம் படித்து இவர் வாங்கின டிஆரை அவருக்கு ஈஸியாக போட்டு போயிட்டாரு. என்ன கதை இது? அவர் ஊசி எடுத்து போடுவாரா எங்கள் ஐயா மாதிரி? இதுக்கு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியல, அதனால தான் கேட்குறேன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் எதுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சால் வேணா எனக்கு டூயிட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அது ஏன்னே தெரியல. எங்கள் ஐயா படித்து, எங்கள் சின்ன ஐயாவும் எங்கள் ஐயாவும் வந்துட்டு படித்து டாக்டருக்கு டிஆர்னு போட்டுக்கிட்டாங்க. ஆனால் அவர் எதுக்கு போட்டிருக்காருன்னு என்னன்னு தெரியல. சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
பாத்தீங்களா? அதாவது டாக்டர் அம்பேத்கருக்கு ஏன் டாக்டர் டிஆர்னு போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதோட நிறுத்தாம, பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடையும் அன்புமணி அவர்களுடையும் கம்பேர் பண்ணுது. அவங்களாம் 12 வருஷம் படிச்சு டாக்டர் மருத்துவர்னு போட்டுக்கிறாங்க. நீங்க எந்த காலேஜில் எங்க படிச்சீங்க? நீங்க சட்டம் தானே படிச்சீங்க, நீங்க எப்படி டாக்டர்னு போட்டுக்கலாம்? ஊசி போடுவீங்களா நீங்க? இப்படிலாம் சொல்லிட்டு அம்பேத்கரை கேக்குது அந்த தம்பி. நான் என்ன அந்த தம்பிகிட்ட கேட்குறேன்னா, உனக்கு ஏன் டாக்டர்னு போடுறாங்க அப்படின்னு தெரியலனாக்க நீ போய் உன்னுடைய நீ படித்த எந்த காலேஜில் படிக்கிறியோ கல்லூரியிலையோ இங்கே ஒரு ஆசிரியர்கள்ட்ட போய் ஏன் இந்த மாதிரி டாக்டர்னு போட்டுக்கலாமா, இவங்க மட்டும் ஏன் போட்டுக்கிறாங்கன்னு சொல்லி கேட்கலாம். கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கலாம். அல்லது கேட்கிற பையன் இந்த மருத்துவர் ஐயாவோட அந்த ராமதாஸ் கூடயும் அன்புமணி கூடயும் ஒப்பீடு பண்ணாம கேட்டிருந்திருக்கலாம். அப்படியே இல்லை, நீ வந்துட்டு முகநூல்ல உனக்கு கேட்கணும்னு தோணுனதுன்னா, இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் கேட்கணும்னு தோணுனதுன்னா ஒப்பீடு பண்ணாம கேட்டுக்கலாம். ஆனா உனக்கு வந்து இதுல சாதி வன்மம் இருக்குது. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி சாதி வன்மத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்காங்க இல்லையா, அந்த வன்மம் உனக்கு இருக்கு. அதனாலதான் என்ன கேட்டிருக்கிறேன்னா, ஐயா ராமதாஸும் அன்புமணியும் 12 வருஷம் படிச்சு அவங்க டாக்டர் போட்டுக்குவாங்க. நீ வெறும் பிஎல் படிச்சுட்டு வழக்கறிஞருக்கு மட்டும் படிச்சுட்டு நீங்க டாக்டருக்கு போடலாமா? இது எந்த நியாயம் என்று சொல்லி கேள்வி கேட்கிற. இப்போ நீ இப்படி கேள்வி கேட்கிறல்ல, இந்த கேள்வி கேட்கும் இந்த பேசும் உரிமைய வாங்கி கொடுத்தது கூட அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான்.
அதை முதல்ல இந்த தம்பி புரிஞ்சுக்கணும். என்ன அப்படி 12 வருஷம் அவங்க படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். நான் ஒரு சின்ன ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிடுறேன். இந்த கான்ஸ்டிடியூஷனை எழுதுறதுக்கு மட்டும் 2 வருஷம் 11 மாதம் 18 நாட்கள் எழுதினாரு என்பது வரலாறு. அதாவது வலது கையில எழுதி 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 இந்த கை வீங்கி போய் புண்ணானதுனால இடது கையில எழுதினாரு. அவ்வளோ நைட்டு பகலு கஷ்டப்பட்டு இந்த கான்ஸ்டிடியூஷனை எழுதினாரு. அது சும்மா ரொம்ப எழுதுறதுன்னா சும்மா ரொம்ப சாதாரணமா எழுதிடல. பல நாடுகளோட சட்டத்திட்டங்கள் அவங்கெல்லாம் எப்படி இந்த விதிமுறைகள்லாம் வகுத்திருக்கிறாங்க என்று சொல்லி அந்த நாட்டோட சட்டத்திட்டங்கள் புத்தகங்கள்லாம் படிச்சு கம்பேர் பண்ணி அப்படி எழுதினாரு. அவர் எழுதுனதுனால தான் இந்த தம்பி பேசினா இல்லையா, இந்த தம்பி இப்ப படிச்சிட்டு இருக்கான். ரெண்டாவது மருத்துவர், அவருக்கு மருத்துவம் படிக்கணும்னா ஒரு விதிமுறைகள் இருக்கு. மருத்துவரா வேலை செய்யறதுக்கு விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகளை கொண்டுகிட்டு வந்தது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தான். மருத்துவம் படிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, மருத்துவமா இருந்தாலும் சரி, வழக்கறிஞர்களாக இருந்தாலும் சரி, மொத்தத்துல இந்த பூமியில வாழணும்னா இயற்கை சுற்றுச்சூழலுக்கும் விதிமுறைகள் இருக்கு. இயற்கை சுற்றுச்சூழல்களை எப்படி பாதுகாக்கணும் என்று. அப்படி இந்த பூமியை இயக்கிக்கிட்டு இருக்கிறதே கான்ஸ்டிடியூஷன் தான். அந்த கான்ஸ்டிடியூஷன் படி செயல்படுவதனால தான் இப்போ வந்துட்டு பூமி வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இதை முதல்ல அந்த பையன் புரிஞ்சுக்கணும். ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னாக்க, அவர் இந்த 2 வருஷம் 11 மாசம் சொன்ன இல்லையா, இது மட்டும் அவர் வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் எழுதுறதுக்காக பண்ணல. அவர் வாழ்நாள் முழுதும் சாதியை பத்திய ஆய்வுகள் பண்ணியிருக்காரு. 1932லயே சாதி அழித்தொழிக்கும் வழிமுறை என்று ஆய்வு புத்தகம் போட்டிருக்கிறாரு. 46 ஆண்டுகள் சாதி குறித்த ஆய்வு பண்ணியிருக்காங்க. நீ இந்த தம்பிக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்திருந்தா, நடிகருங்களுக்கெல்லாம் டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்களே அது ஏன்னு சொல்லி நாலேஜ் இருந்தா, பொது அறிவு தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருந்திருந்தா, அது ஏன் விஜய் அப்படி என்ன சாதிச்சிட்டாருன்னு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்துருப்பாங்க என்று சொல்லி கேட்கலாம். இன்னொன்னு, நடிகர் சிவகுமார் ஐயாவுக்கு கூட இப்ப தற்சமயமா டாக்டர் பட்டம் நம்ம முதல்வர் அவர்களால் வழங்கப்பட்டது. அதே போல பல்வேறு நடிகர்களுக்கு பல்வேறு துறையில சாதிச்சவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம டாக்டர் பட்டம் நான் விஜய் குறித்து சொன்னேன், அப்படி என்ன சாதிச்சிட்டாரா அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்குன்னு. விஜயும் ஒரு அவர் துறையில அவர் சிறந்த நடிகரா அவர் வந்து முன்னணி நடிகரா வந்திருக்காரு. அதனால அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துருக்கலாம். அப்படி அவங்க அவங்க துறையில சாதிச்சவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்து கௌரவிப்பது பழக்கம், விதிமுறையிலே ஒண்ணு இருக்கு. அதனால கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த தம்பி சின்ன பையனா இருக்கான், அந்த பையனை குத்தம் சொல்லல. ஏன்னா அந்த பையன் வளர்க்கப்பட்ட விதம் அப்படி. எத்தனையோ பேத்து கொடுத்துருக்காங்க, அதையெல்லாம் கேள்வி கேட்கணும்னு தோணல. ஏன் டாக்டர் அம்பேத்கர் மட்டும் அந்த தம்பி கேள்வி கேட்கறான் அப்படின்னா, அந்த கட்சி வளர்த்த விதம், அவங்க தொண்டர்களை அந்த ஆதிக்க சிந்தனையோட சாதிய மனப்பான்மையோட அந்த குழந்தை பருவத்துல கூட அந்த பையனுக்கு எப்ப ஒரு 18 வயசு கல்லூரி போகக்கூடிய வயசு தான். இந்த சாதிய சிந்தனையோட இந்த பையன் பேசுறான்னாக்கா அப்போ எவ்வளவு வன்மம். பையன் போன வாரம் அவங்க பர்சனல்ல தலையிடக்கூடாதுன்றதுக்கோசரம் இத்தனை நாளா அந்த கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி நம்ம வந்து பேசாதவே இருந்தோம். அது வந்து குடும்ப சண்டை, கட்சிக்காக கட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் என்றோ அல்லது மக்களுக்காகவோ அங்க வந்து சண்டை நடக்கல. அங்க நடக்கிறத அப்பா மகனுக்கு உண்டான குடும்ப சண்டை, சொத்து பிரச்சனைய அதை அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம இதை பத்தி பேசக்கூடாது, அவங்க தனிப்பட்ட விஷயம் என்று இது வரைக்கும் பேசல. ஆனா இந்த பையன் பேசுனதுக்கு அப்புறம் தான் இந்த கட்சியவே மருத்துவர் ராமதாஸ் வந்து இப்படித்தான் வளர்த்திருக்கிறாரு, ஆதிக்க சிந்தனையோட தான் வளர்த்திருக்கிறாரு கட்சி. அதே போலத்தான் அவருடைய மகனை அன்புமணியும் ஆதிக்க சிந்தனையோட வளர்த்தனதன் விளைவு இன்னைக்கு அவரே அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. நம்ம பழமொழி கூட கேட்டிருப்போம்ல, தன்வினை தன்னை சுடும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறோம்ல, தீதும் நன்றும் பிறர் தர வாராய். நம்ம நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும், அப்படிதானே? அப்போ அவர் விதைத்த விதை அவருக்கே, அவர் என்ன வினையை விதைச்சாரோ அது அவருக்கே வந்து தாக்கிடுச்சு. அப்போ இந்த கட்சியில இருக்கிறவங்களாம் இப்படித்தான் அந்த ஆதிக்க சிந்தனையோட சாதிய உணர்வோட வளர்த்துருக்குறாங்க என்பதற்கு உதாரணம் தான் இந்த பையன் பேசின பேச்சு. அவர் படிச்ச வாழ்நாள் முழுசும் படிச்சது கூட அவனுக்கு வயசு கிடையாது. எத்தனை வருஷம் அவர் படிச்சாரோ, ஆய்வு சாதியை குறித்த ஆய்வு பண்ணாரோ அந்த அனுபவம் கூட இந்த பையனுக்கு இல்லை. ஆனா ஒரு வரலாற்று தலைவரை இவன் எல்லாம் கேள்வி கேட்கிற அளவுக்கு அந்த கட்சி வளர்த்தி வச்சிருக்கு பாருங்க.
இந்த சின்ன பையன், இந்த சின்ன குழந்தைங்க மனசுல இந்த வன்மத்தை புகுத்து திணிச்சு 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 இப்ப குழந்தைகளையே விஷமா ஆக்கி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? அதுதான் சாதிய கட்சி. அதனாலதான் மருத்துவர் ராமதாஸ் வந்து இந்த அளவுக்கு அவர் வந்து கடைசி காலத்துல இந்த அளவுக்கு அனுபவிக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க நண்பர்களே. அந்த பையன் 18-19 வயசு பையன் அண்ணல் அம்பேத்கர் குறித்து விமர்சனம் பண்ற அளவுக்கு அவனுக்கு அப்படி என்ன தகுதி வந்துருச்சு, எதுக்காக அவன் அந்த விமர்சனம் பண்றான் என்று உங்களுடைய பார்வையிலிருந்து உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.